முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் டெல்லி எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். 92 வயதான மன்மோகன் சிங்குக்கு ஐசியூவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று இரவு ஹாஸ்பிட்டலில் அவர் உயிர் பிரிந்ததாக டாக்டர்கள் தெரிவித்தனர். மன்மோகன் சிங் மறைவுக்கு பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சாதாரண குடும்பத்தில் பிறந்து பொருளாதார வல்லுநர், நாட்டின் நிதியமைச்சர், பிரதமர் என்ற உச்சம் தொட்டவர் மன்மோகன் சிங். பார்லிமெண்டில் சிறந்த கருத்துக்களை முன்வைத்த மன்மோகன் சிங் நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார் என கூறியுள்ள பிரதமர் மோடி அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார்.
சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான வழக்கை தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. பாதிக்கப்பட்ட மாணவியின் தனிப்பட்ட தகவல்கள் வெளியானதற்கு போலீசாரின் அலட்சியமே காரணம் என கண்டனம் தெரிவித்துள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபிக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான அண்ணா பல்கலை மாணவி அளித்த புகாரின் எஃப்ஐஆர் விவரங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்நிலையில் எஃப்ஐஆர் விவரங்கள் லாக் செய்யப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மாணவி குறித்த தனிப்பட்ட விவரங்களை சமூக வலைதளங்களிலோ வேறு எந்த வகையிலோ பரப்புவோர் மீது சட்ட நடவடிக்கை பாயும் என சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் கூறினார். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான வழக்கில் கைதான குற்றவாளி எந்த கட்சியை சேர்ந்தவர் என்பது போலீசுக்கு முக்கியமில்லை. குற்றம் செய்பவர் யாராக இருந்தாலும் தண்டனை நிச்சயம் என சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் கூறினார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் புகார் தொடர்பான எஃப்ஐஆர் விபரத்தை காவல்துறை முடக்கியுள்ளது. ஆன்லைனில் பதிவேற்றப்பட்ட எஃப்ஐஆர் விவரங்களை யாரும் பார்க்கவோ தரவிறக்கம் செய்யவோ முடியாது.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் கைதான பிரியாணி கடைக்காரன் ஞானசேகரனை 15 நாள் காவலில் வைக்க சென்னை சைதாப்பேட்டை கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் அரசியல் கட்சிக்கு மரியாதை இல்லை. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு போட மாட்டேன் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாளையிலிருந்து 48 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் முறையிடப் போகிறேன். இந்த விவகாரத்தில் நாம் எல்லோருமே சாமானிய மனிதர்களாக தலைகுனிந்து நிற்க வேண்டும் என அவர் கூறினார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக நாளை காலை 10 மணிக்கு என்னை நானே சாட்டையால் அடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் பாலியல் சீண்டல்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து நாளை அனைத்து மாவட்டங்களிலும் அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அறிவித்துள்ளார்.
கல்லூரி, பள்ளி மற்றும் பல்கலை வளாகத்தில் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க தீவிர நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். புதிய உத்திகளை கையாள வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கிடைப்பதை விட திமுக அரசுக்கு எதிராக ஏதாவது குற்றம் சொல்வதில்தான் பாஜக தலைவர் அண்ணாமலை குறியாக இருப்பதாக திருமாவளவன் தெரிவித்தார்.
குற்றம் சொல்ல வேண்டும், களங்கத்தை சுமத்த வேண்டும் என்பதிலேயே குறியாக இருக்கிறது.
அண்ணாமலையின் பிறவி குணம் மாறவில்லை. 4 மாதம் அமைதியாக இருந்த தமிழகத்தில் மீண்டும் தனது குணத்தை காட்ட ஆரம்பித்து விட்டார் என அமைச்சர் கோவி செழியன் கூறினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி தனக்கு நேர்ந்த துயரம் குறித்து பல்கலைக்கழக பாதுகாப்பு குழுவிடம் கூறியிருந்தால் துரித நடவடிக்கை எடுக்க வாய்ப்பாக இருந்திருக்கும் என்றும் தெரிவித்தார்.
டங்ஸ்டனுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை பாமக தலைவர் அன்புமணி சந்தித்தார். டங்ஸ்டன் கனிமச் சுரங்க விவகாரத்தில் திமுக அரசு நாடகமாடுகிறது. அரசு சட்டம் இயற்றி நிரந்தர தீர்வு காண வேண்டுமென வலியுறுத்தினார்.
வேங்கை வயல் விவகாரத்தில் குற்றவாளிகளை பிடிக்க முடியாமல் 2 ஆண்டுகளாக போலீசார் திணறி வருகின்றனர். பட்டியலின மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இதற்கு திராவிட மாடல் அரசு தலைகுனிய வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறினார். குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவில்லை என்றால் வழக்கை சிபிஐயிடம் தமிழக அரசு ஒப்படைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
தனிமனித ஒழுக்க சீர்கேடு காரணமாக பாலியல் வன்கொடுமை நாடு முழுவதும் பரவியுள்ளது. இதுபோன்ற சம்பவத்தில் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பெண்கள் பாதுகாப்பு மற்றும் சமூக அந்தஸ்து உயரும் என மகாராஷ்டிரா மாநில கவர்னர் CP Radhakrishnan தெரிவித்தார்.
இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லகண்ணுவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். 2026 சட்டசபை தேர்தலில் 200 இடங்களையும் தாண்டி வரும் அளவுக்கு திமுக கூட்டணி அமைந்துள்ளது. கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, மதச்சார்பின்மை கூட்டணி, நிரந்தர கூட்டணி என கூறினார்.
இந்து சமயத்திற்கும் தேசத்திற்கும் எதிராக தமிழக அரசு செயல்படுகிறது. சனாதனத்தை அழிப்போம் என கூறிக்கொண்டே இந்துக்களுக்கு விரோதி இல்லை என்கின்றனர் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் குற்றம் சாட்டினார். இந்து மக்களுக்கு எதிராக செயல்படும் தமிழக அரசை கண்டித்து மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் ஜனவரி 5 அடையாள உண்ணாவிரதம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. மத்திய அரசுக்கு தமிழக அரசு கொடுத்த அழுத்தம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். அண்ணா பல்கலை மாணவிக்கு பாலியல் சீண்டல் செய்து கைது செய்யப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் அல்ல என அவர் கூறினார். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதே அரசின் முதன்மையான பணி என டெல்லியில் பிரதமர் மோடி பேசினார். இந்தியாவில் உள்ள குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் திறமையானவர்கள். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்தால் ஒவ்வொரு துறையிலும் புதிய மாற்றங்களை காணலாம் என்றார்.
முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு டெல்லியில் அவரது வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் புகைப்பட கண்காட்சி நடந்தது. கண்காட்சியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான நட்டா திறந்து வைத்து பார்வையிட்டார்.
மகா கும்பமேளா விழாவை ஒட்டி காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் தலைவன் குர்பத்வந்த் சிங் பன்னூன் மிரட்டல் விடுத்துள்ளான். இதற்கு அகில பாரதிய அகாதா பரிஷத் அமைப்பின் தலைவர் மகாந்த் ரவீந்திரபுரி பதிலடி கொடுத்துள்ளார். பன்னூன் மகா கும்பமேளாவில் நுழைந்தால் விரட்டியடிப்போம், இதுபோன்ற பல பைத்தியங்களை பார்த்துவிட்டோம், அவரின் பிரிவினைவாத முயற்சி தேவையற்றது என கூறினார்.
கூட்ட நெரிசலில் பெண் ரசிகை பலியானதால் அந்த விவகாரம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர்களிடம் தெரிவித்தார்.
தெலுங்கு பட தயாரிப்பாளர் தில்ராஜ் தலைமையில் 36 பேர் கொண்ட குழுவினர் முதல்வர் ரேவந்த் ரெட்டியை இன்று சந்தித்தனர். நடிகர் அல்லு அர்ஜுன் கைது விவகாரம், சினிமா டிக்கெட் விலை உயர்வு, சிறப்பு காட்சிகள் உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் போது தெலுங்கு சினிமாவின் வளர்ச்சிக்கு அரசு துணை நிற்கும், எந்த படத்திற்கும் சிறப்பு காட்சிக்கு அனுமதி கிடையாது, ரசிகர்களை கட்டுப்படுத்துவது பிரபலங்களின் பொறுப்பு, சட்டம் ஒழுங்கில் எந்த சமரசமும் செய்து கொள்ள முடியாது என ரேவந்த் ரெட்டி பதிலளித்தார்.
அன்று நாகார்ஜுனா, இன்று அல்லு அர்ஜுன். தெலுங்கு சினிமாவை குறிவைத்து காங்கிரஸ் அரசு செயல்படுவதாக பாரதிய ஜனதா தொழில்நுட்ப பிரிவு அமித் மாளவியா குற்றம் சாட்டியுள்ளார். முதல்வர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பணம் பறிக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார். தெலுங்கு திரையுலக சூப்பர் ஸ்டார்கள் மற்றும் சினிமா தயாரிப்பாளர்கள் இணங்க மறுப்பதால் இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்றார்.
நமது நாட்டின் வளர்ச்சி இளைஞர்களின் கையில் உள்ளது. எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் இருக்க வேண்டும் என புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். அன்பும் அமைதியும் இருக்கும்போது நாட்டின் வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருக்கும். ஒற்றுமைதான் நமது பலம் என அவர் கூறினார்.
புதுச்சேரி சபாநாயகருக்கு எதிராக கடிதம் கொடுத்துள்ள சுயேட்சை எம்எல்ஏக்கள் பாஜகவிற்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என புதுச்சேரி பாஜக தலைவர் செல்வகணபதி தெரிவித்தார். அவர்களது தனிப்பட்ட கருத்துக்களை கூறி வருகிறார்கள். அவர்கள் இருந்தால்தான் ஆட்சி நடைபெறும் என்ற காலகட்டத்தில் நாங்கள் இல்லை என அவர் கூறினார்.
நாட்டின் ராணுவ தளவாட ஏற்றுமதி 2023-24 நிதியாண்டில் 21,081 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதற்கு முந்தைய நிதியாண்டில் ஏற்றுமதி மதிப்பு 15,920 கோடி ரூபாயாக இருந்த நிலையில் தற்பொழுது 32.5% உயர்ந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார்.
தேனியைச் சேர்ந்த 60 வயது முதியவர் ஈஸ்வரன் 2022 தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். சிறுமியின் தாயளித்த புகாரின்படி ஈஸ்வரன் போக்சோ சட்டத்தில் கைதானார். இந்த வழக்கை விசாரித்த கோர்ட் ஈஸ்வரனுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. பாஜ மூத்த தலைவர் அத்வானி உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் இம்மாதம் 12ஆம் தேதி டெல்லியில் உள்ள அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். 97 வயதாகும் அத்வானிக்கு ஐசியூவில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை முடிந்ததைத் தொடர்ந்து அத்வானி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாபை சேர்ந்த கிஷான் மஸ்தூர் சங்கஸ் கமிட்டி எனப்படும் விவசாயிகள் சங்கத்தினர் டிசம்பர் 30ஆம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் அறிவித்துள்ளனர். அன்று ரயில் மற்றும் சாலை மறியல் போராட்டத்திற்கும் அழைப்பு விடுத்துள்ளனர்.
சிவகங்கை திருப்பத்தூரைச் சேர்ந்தவர் சரவணன். தன் வீட்டு வாசலில் கிடந்த பையில் 1500 ரூபாய் பணம், தங்கத்தோடு, ATM card, PAN card, mobile phone இருந்தன. அவற்றை போலீசில் ஒப்படைத்தார். அதே ஊரைச் சேர்ந்த சுமதி டூவீலரில் சென்றபோது பையை தவறவிட்டதாக புகார் அளித்தார். அவரிடம் விசாரித்த பின் போலீசார் பையை ஒப்படைத்தனர். கீழே கிடந்த நகை பணத்தை போலீசில் ஒப்படைத்தவரை பாராட்டினர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே காவையில் டாண்டி குடியிருப்புக்குள் புகுந்த புல்லட் யானை தொழிலாளர்கள் இருவர் வீடுகளை இடித்து தள்ளியது. தகவல் அறிந்த வனத்துறையினர் யானையை விரட்டினர். யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வேண்டுமென தொழிலாளர்கள் போராட்டத்தில் இறங்கினர். அங்கு வந்த வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு புல்லட் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க உத்தரவு கிடைத்ததாக கூறியதை அடுத்து கலைந்து சென்றனர். மேலும் யானையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
எப்போதும் போல அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஆகிய பகுதிகளில் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெறும் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார். கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் கலைஞர் நினைவு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் என்றும் கூறினார். பெரம்பலூர் சர்க்கரை ஆலை அரவை பணியை போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு கரும்பினை அரவை செய்திடவும், ஆலை சராசரி சர்க்கரை கட்டுமானம் 9.75 அளவிற்கு எய்திடவும் திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் கூறினார்.
50 ஆண்டு காலம் இல்லாத வளர்ச்சியை அதிமுக ஆட்சியில் கோவை கண்டுள்ளது. ஆனால் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. இதுபற்றி சட்டசபையில் கேள்வி கேட்டால் பணம் ஒதுக்கியுள்ளதாக அமைச்சர் பதிலளித்தார். சாலையும் வந்து சேரவில்லை, அதற்கான நிதியும் வந்து சேரவில்லை என முன்னாள் அமைச்சர் SP Velumani தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தங்குதடையின்றி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. குற்றவாளிக்கு விரைவில் தண்டனை கிடைக்கும் என அமைச்சர் கோவி செழியன் உறுதியளித்துள்ளார்.
வடமாநிலங்களில் கடும் குளிர் வாட்டி வதைக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தால் ஏரி உட்பட பல்வேறு நீர்நிலைகள் உறைந்து காணப்படுகின்றன. சோபோர் என்ற இடத்தில் இருந்த ஒரு குளம் உறைந்து போன நிலையில் சிறுவர்கள் அங்கு கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தனர்.
இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்துவுக்கு 2 நாட்கள் முன்பு திருமணம் நடந்தது. சிந்து தம்பதி பெற்றோருடன் திருப்பதி வந்தனர். திருச்சானூரில் உள்ள பத்மாவதி அம்மனை வழிபாடு செய்தார். அவர்களுக்கு தேவஸ்தான அறங்காவலர் குழுவினர் வரவேற்று குங்கும அர்ச்சனை சேவையில் சாமி தரிசனம் செய்து வைத்து பிரசாதங்களை வழங்கினர்.
ராமநாதபுரம் ரெகுநாதபுரத்தில் சபரிமலையின் பெண் சபரிமலை என அழைக்கப்படும் வல்லபை ஐயப்பன் ஆலயம் உள்ளது. இங்கு வண்ணக்கலவை பூசி ஐயப்பா முழக்கத்துடன் பேட்டை துள்ளல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட வல்லபை ஐயப்பன் உற்சவர் பஸ்ம குளத்திற்கு பக்தர்கள் ஊர்வலமாக சுமந்து சென்று அங்கு உற்சவருக்கு 16 வகையான அபிஷேகத்துடன் ஆராட்டு விழா நடைபெற்றது.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் நவம்பர் 16ஆம் தேதி மண்டல பூஜைக்காக நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து 41 நாட்கள் நடந்து வந்த மண்டல பூஜை இன்று இரவு 11 மணியுடன் நிறைவு பெறுகிறது. பின்னர் மகர விளக்கு பூஜைக்காக டிசம்பர் 30ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்படும். ஜனவரி 14 மகர ஜோதி விழா நடக்கிறது.
காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் மழை பெய்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
டங்ஸ்டன் விவகாரத்தில் அரசு இரட்டை வேடம் போடுகிறது என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தெரிவித்தார். பாலுக்கும் காவல் பூனைக்கு தோழன் என்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் நடக்கின்றனர் என அவர் கூறினார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் பட்டியலின மக்கள் பயன்படுத்தக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவம் கண்டறியப்பட்டு இன்றுடன் 2 ஆண்டுகள் நிறைவடைந்தது. இதனை முன்னிட்டு அப்பகுதியில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு தனது வீட்டை நூலகமாக மாற்றி இலவசமாக போட்டித் தேர்வு பயிற்சி மையம் நடத்தி வருகிறார். துவக்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்ததை கொண்டாடினர். விளக்கேற்றி அங்கு பயிலும் மாணவர்களின் பாட்டு மியூசிக் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு மற்றும் குடும்பத்தினர், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மதுரை தெற்கு வாசல் பள்ளிவாசல் நிர்வாகம் விதிகளை மீறி பள்ளிவாசலை கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி வக்ஃபு வாரியத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜமாத்தினர் போராட்டம் நடத்தினர். பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வக்ஃபு வாரியம் கையகப்படுத்தக்கூடாது என பள்ளிவாசல் நிர்வாகிகள் தரப்பு வழக்கறிஞர் முருககணேஷ் தெரிவித்தார். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் வசிஷ்ட நதிக்கு குளிக்க சென்ற மனவளர்ச்சி குன்றிய வாலிபர் அரவிந்த் என்பவர் தண்ணீரில் மூழ்கி இறந்தார். அருகில் இருந்தவர்கள் நீண்ட நேரம் போராடி வாலிபரின் உடலை மீட்டனர். ஏதாதாப்பூர் போலீசார் அரவிந்தின் உடலை மருத்துவமனைக்கு அனுப்பினர். போலீசார் விசாரிக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வார விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறையால் டூரிஸ்டுகளின் வருகை அதிகரித்துள்ளது. பிரதான சாலைகளான அப்சர்வேட்டரி சாலை, ஏரி சாலை, வத்தலகுண்டு பிரதான சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் வாகனங்கள் அணிவகுத்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. புதுச்சேரி பழைய துறைமுகம் பகுதியில் 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் மீனவ மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கக் கோரி மீனவ அமைப்புகளின் கூட்டமைப்பினர் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் அரசு சார்பில் 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் கடலில் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் உள்ள ரேஷன் கடைகளில் இன்னும் 5 நாட்களில் இலவச அரிசி வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி கூறினார். மேலும் பல உணவுப் பொருட்களை வழங்கும் எண்ணமும் அரசுக்கு உள்ளது என்றும் சொன்னார். சிதம்பரம் அருகே பழைய கொள்ளிடம் ஆற்றிலிருந்து வெளியேறிய முதலை ஒன்று தெற்கு சாலியாந்தோப்பு பகுதியில் புகுந்தது. சுமார் 6 அடி நீளமிருந்த முதலையை வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் சென்று பிடித்தனர். பின்னர் அந்த முதலையை வக்ரமாரி ஏரியில் விட்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆழியார் வால்பாறை சாலையில் சில்லிக்கொம்பன் என்ற காட்டு யானை நீண்ட நேரமாக நின்றதால் அவ்வழியாக சென்ற வாகனங்கள் ஆங்காங்கே நின்றன. போக்குவரத்து பாதித்தது. திருப்பூர் அரசு மருத்துவமனையில் உரிய சம்பளம் வழங்க கோரி துப்புரவு மற்றும் பாதுகாப்பாளர்கள் வேலை நிறுத்தம் மற்றும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர்.
கோவை ராமகிருஷ்ணா மில்ஸ் அருகே பயணிகளை ஏற்றுவதில் ஏற்பட்ட போட்டி காரணமாக பஸ்களை சாலையில் நிறுத்திவிட்டு தனியார் பஸ் டிரைவர்கள் மோதிக்கொண்டனர். ஆத்திரமடைந்த பயணிகள் டிரைவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த சரவணம்பட்டி போலீசார் 2 பஸ்களை பறிமுதல் செய்து இரு தரப்பினரிடமும் விசாரிக்கின்றனர்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசையை போலீசார் கைது செய்தனர். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து வரும் 27ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அதிமுக சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் படிப்பு மற்றும் பணியிடங்களில் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாத அளவிற்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தெரிவித்தார். புதுச்சேரி காரைக்கால் நெடுங்காடு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ சந்திர பிரியங்கா தனது மகன்களுக்கு சமையல் கற்றுக் கொடுக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. பசியும் ருசியும் பாலின பேதம் பார்க்காத போது சமைத்தல் பணி மட்டும் பெண்ணுக்கு என மட்டுப்படுத்தியது மடமையன்றோ, சமத்துவத்தை சமையல் அறையிலும் வளர்ப்போம் என சந்திர பிரியங்கா கூறியுள்ளார்.
புதுச்சேரி குறும்பாப்பேட் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கை அகற்றக் கோரி கோபாலன் கடைப்பகுதி மக்கள் தண்ணீர் பாட்டிலுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். குப்பை கிடங்கை அகற்றாவிட்டால் அரசு வழங்கிய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்டவற்றை திரும்ப ஒப்படைப்போம் என கூறினர். கோவையில் சாலை விபத்தில் மூளை சாவு அடைந்த சுந்தராபுரத்தை சேர்ந்த தங்கராஜ் என்பவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. அவரது கண்கள், கிட்னி, லிவர் போன்ற 5 உறுப்புகள் கோவையில் உள்ள பல்வேறு மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. உடல் உறுப்புகளை எடுத்து செல்லும் ஆம்புலன்ஸுகள் டிராபிக்கில் சிக்காமல் இருக்க போக்குவரத்து போலீசார் பேரிகார்டர் அமைத்து ஆம்புலன்ஸுகளுக்கு வழிவிட்டனர். திருப்பூரில் அவிநாசி சாலை மற்றும் பெருமாநல்லூர் சாலையை இணைக்கும் 60 அடி சாலையில் தனியார் பார் கட்டும் பணி நடக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜோதி நகர், குமார் நகர், எம்ஜிஆர் நகர், குமாரானந்தபுரம் பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் திருப்பூர் SP அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அம்பேத்கருக்கு தீட்டுப்பட்டு விட்டதாக குடியாத்தம் சமுத்திரம் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு பால் ஊற்றி சுத்தம் செய்து மாலை அணிவித்தனர். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருப்பூர் மாநகராட்சியில் சொத்து வரி, குப்பை வரி, பாதாள சாக்கடை வரி உள்ளிட்ட வரிகளை உயர்த்தியதால் பொதுமக்கள் பாதித்துள்ளதாகவும் பழைய வரி முறையை செயல்படுத்த வேண்டும் என கோரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் மாநகராட்சி கமிஷனரிடம் மனு அளித்தனர். திருப்பத்தூரில் வெல்லம் குடோனில் முறையான மருத்துவம் படிக்காமல் மருத்துவம் பார்த்த போலி டாக்டர் வேலுவின் கிளினிக்கு அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சிவக்குமார் சீல் வைத்தார். ரூபாய் 5000 மதிப்புள்ள மருந்து பொருட்கள் மற்றும் டூவீலரை பறிமுதல் செய்தனர். வேலு எஸ்கேப் ஆகியுள்ளார். 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு நாளை முன்னிட்டு சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர் அமைப்புகள், மீனவ பெண்கள் ஊர்வலமாக சென்று கடலில் பால் ஊற்றி மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை குற்றவாளி விரைவில் தண்டனை பெற்றுத் தரப்படும். பாலியல் வன்கொடுமை தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் தைரியமாக புகார் தரலாம் என அமைச்சர் ரகுபதி கூறினார். கூட்டணி கட்சி அமைச்சரவையில் நம்முடைய கட்சியும் இடம்பெற வேண்டும் என ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனுக்கும் ஆசை இருக்கு என முன்னாள் MP Thirunavukkarasar தெரிவித்தார். என்னுடைய தனிப்பட்ட ஆசையும் அதுதான். ஆனால் அதை நான் இங்கு முன்வைக்க முடியாது. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி என்பது ஒரு ஒருங்கிணைந்த கட்சி என அவர் கூறினார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு விடுமுறை நாட்கள் என்பதால் குடும்பம் குடும்பமாக மக்கள் வந்திருந்தனர். கடலில் நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். கேரளா, கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர். கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சாலையின் இருபுறங்களிலும் டூரிஸ்ட் வாகனங்கள் மற்றும் கார்கள் அணிவகுத்து நின்றன. சின்னூர் மலை கிராம மக்களுக்கு 5,34,00,000 ரூபாய் செலவில் கல்லாற்றின் குறுக்கே பாலம் கட்டுவதற்கான பூமி பூஜை போடப்பட்டது. பெரிய குளத்தில் இருந்து கொடைக்கானல் செல்ல விரைவில் அரசு பேருந்து போக்குவரத்து துவங்கப்படும் என பழனி MLA Senthilkumar தெரிவித்தார். திருச்சி உறையூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா, நல்லக்கண்ணுவின் 100வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் செல்வராஜ் பங்கேற்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டு தொடக்க விழா மலரை வெளியிட கூட்டணி கட்சியினர் பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து கட்சி கொடி ஏற்றப்பட்டு நல்லக்கண்ணு பிறந்த நாளையொட்டி மரக்கன்றுகள் நடப்பட்டது. நம்முடைய குழந்தைகளுக்கு வீரம், தேசபக்தி, தியாகம் பற்றி எடுத்துக் கூற வேண்டும். இந்த நாட்டை வளமான நாடாக மாற்ற வேண்டும் என்பதை உணர்த்த வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை கவர்னர் கைலாஷ்நாதன் தெரிவித்தார். இந்தியா பல கலாச்சாரங்கள், மதங்களை ஒன்றாக சேர்ந்தது. வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம் நாடு என அவர் கூறினார். தெற்கு ஆந்திர வட தமிழக கடலோர பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் 31ஆம் தேதி வரை மிதமான மழை நீடிக்கும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவித்தது. டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில் திட்டத்தின் சோதனை ஓட்டம் இன்று துவங்கியது. ரயில் வேகம் மணிக்கு 10 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரை இயக்கி சோதனை நடத்தப்பட்டது.
தங்கம் விலை இன்று சவரனுக்கு 200 ரூபாய் உயர்ந்து 57,000 ரூபாய்க்கும், கிராமுக்கு ரூபாய் 25 உயர்ந்து ரூபாய் 7,125க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 100க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குழந்தை பிறந்து 4, 10, 14வது வாரங்களில் பென்டாவேலண்ட் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. உரிய தவணையில் தடுப்பூசி செலுத்த தவறியவர்களுக்காக அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் வரும் 31ஆம் தேதி வரை தடுப்பூசிகள் செலுத்தப்படுகிறது. ஒருங்கிணைந்த தடுப்பூசி திட்டத்தில் விடுபட்ட மற்ற தடுப்பூசிகளையும் குழந்தைகள் போட்டுக்கொள்ள பெற்றோர் முன்வர வேண்டுமென பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பிரபல மலையாள எழுத்தாளர் MT Vasudevan Nair உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 91. அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள நடிகர் கமல்ஹாசன், மாபெரும் எழுத்துக் கலைஞனை இழந்திருக்கிறோம். எழுத்தின் எல்லா வடிவங்களிலும் தனக்கான தனித்துவத்தோடு பங்களித்த ஆளுமை மிக்க ஒரு மனம் ஓய்வு பெற்றிருக்கிறது. இது பேரிழப்பு என கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் வேடல் கிராமத்தை சேர்ந்த 20 பேர் ஒரு வேனில் மேல்மருவத்தூர் சென்றுவிட்டு பழனி செல்வதற்காக புறப்பட்டனர். விக்கிரவாண்டி அருகே வந்தபோது திடீரென சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. வேனில் இருந்த 20 பேரும் காயமடைந்தனர். போலீசார் அவர்களை மீட்டு முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தமிழகத்தை சுனாமி தாக்கி 20 ஆண்டுகளாகும் நிலையில் இறந்தவர்களின் உறவினர்கள் கடற்கரையில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
சென்னை மெரினா கடற்கரையில் கவர்னர் ரவி சுனாமி தாக்கி இறந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார். 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் சுனாமியின் போது இறந்தவர்களின் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தினர். கடற்கரையோரம் மெழுகுவர்த்தி ஏற்றியும் கடலில் பால் ஊற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். கோவை தடாகம் அருகே மங்களபாளையம் பகுதியில் விவசாயி ஒருவர் தன் கால்நடைகளுக்கான தீவனத்தை அருகே உள்ள செங்கல் சூளையில் உலர வைத்திருந்தார். அப்போது அங்கு குட்டியுடன் வந்த காட்டு யானை ஒன்று அந்த தீவனத்தை உண்டது. ரோந்து வந்த வனத்துறையினர் ஹாரன் அடித்து யானையை விரட்டினர். மேலும் இருட்டுப்பள்ளம், பெருமாள் கோவில்பதி, வளையான்குட்டை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வனத்துறையினர் கேட்டுக் கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டணம் கடற்கரையில் ஏராளமானோர் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினர். சிலர் படகுகளை எடுத்து கடலுக்குள் சென்றனர். படகிலிருந்த 20 வயதான நிர்தீஸ் என்பவர் கடலில் தவறி விழுந்து பலியானார். புதுக்கடை போலீசார் விசாரிக்கின்றனர். 20ஆம் ஆண்டு சுனாமி தினத்தை முன்னிட்டு பழவேற்காடு வைரவன்குப்பம் கடற்கரை பகுதியில் சுனாமியில் இறந்தவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சென்னையில் காசிமேடு, திருவொற்றியூர், எண்ணூர் ஆகிய கடலோர பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மீனவர்கள் ஃபைபர் படகுகளை பாதுகாப்பான இடத்தில் கட்டி வைத்தனர். கடலுக்கு மீன்பிடிக்கவும் செல்லவில்லை.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் சுற்றுவட்டாரத்தில் பெய்த கனமழை காரணமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு 100% காப்பீட்டுக்கான இழப்பீட்டை உடனடியாக வழங்க வலியுறுத்தி காட்டுமன்னார் கோயில் சீரணி அரங்கம் அருகே விவசாயிகள் 200க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
தமிழக அரசு வழங்கிய வெள்ள நிவாரணம் மக்களுக்கு போதிய அளவு இல்லை என பாஜ மாநில துணைத் தலைவர் சம்பத் தெரிவித்தார். நல்ல அரசு என்றால் கூடுதலாக வெள்ள நிவாரணத்தை கொடுப்பார்கள் என்றும் கூறினார்.
சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனை வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மருத்துவரின் கார் கண்ணாடியை போதை ஆசாமி உடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் தனியார் நிறுவன ஊழியர் மணிகண்டன் என்பவரின் வீட்டை உடைத்து 20 சவரன் தங்க நகைகள், வெள்ளிப் பொருட்கள் மற்றும் ரொக்க பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். ஆற்காடு நகர போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை வியாசார்பாடி சாமியார் தோட்டம் பகுதியில் சிகிச்சைக்கு வந்த மூதாட்டியிடம் நூதன முறையில் பேசி நகைகளை திருடி சென்ற 2 பெண்கள் கைதாகினர்.
ஓசூர் கெலமங்கலம் அருகே குடியிருப்பு பகுதிகளுக்குள் இரவில் குல்லா அணிந்த கும்பல் ஒன்று பல வீடுகளில் இருந்து நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளது. கொள்ளை கும்பல் பூட்டியிருக்கும் வீடுகளை நோட்டமிடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தஞ்சை மாவட்டம் பாப்பாநாடு பகுதியில் வேகமாக வந்த காரை மடக்கி பிடித்து போலீசார் சோதனை செய்தனர். காரிலிருந்து இலங்கைக்கு கடல் வழியாக கடத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 128 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். அபிலாஷ், சதீஷ்குமார், லட்சுமணன், நிதிஷ் ஆகிய 4 பேரை கைது செய்தனர். சென்னை சோழிங்கநல்லூர் பெரும்பாக்கத்தில் வாடகை வீட்டில் வசித்த பெங்களூரை சேர்ந்த கர்ப்பிணி மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். கணவன் தலைமறைவாகி உள்ள நிலையில் போலீசார் தேடுகின்றனர். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அரிய வகை ஆமைகளை விற்பனை செய்த 2 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடக்கிறது.
திருப்பத்தூர் மாவட்டம் நெங்குந்தி சுங்கசாவடி அருகே அடுத்தடுத்து வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாக்கின. விபத்தில் சிக்கிய ஒரு காரில் 250 கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. காரில் இருந்து தப்ப முயன்ற ராஜஸ்தானை சேர்ந்த நாசராம் என்பவரை போலீசார் கைது செய்தனர். குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
வேலூர் மாவட்டம் தட்டாங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கர். ஆசனாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த நண்பரான ராஜ்குமாரின் உறவினர் சுமதி வீட்டில் நகை பணத்தை திருடிச் சென்றார். இதுபற்றி கேட்டதற்கு திருப்பித் தருவதாக கூறினார். 8 மாதங்கள் ஆகியும் திருப்பித் தராததால் ஆத்திரமடைந்த ராஜ்குமார் தனது நண்பர்களுடன் சேர்ந்து சங்கரை காரில் கடத்தி சென்றார். குடியாத்தம் தாலுகா போலீசார் சங்கரை மீட்டு ராஜ்குமார் உட்பட 5 பேரை கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் மாத்தூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே மாரிமுத்து சாலையில் அதிகாலை சைக்கிளில் வந்த சிறுவன் ஒருவன் சாலையோரம் நிறுத்தியிருந்த சரக்கு வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பகுதியில் அடிக்கடி பணம், நகை, வாகனங்கள் திருடு போவதால் போலீசார் ரோந்து பணியை அதிகரிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். புதுக்கோட்டை பொன்னகரில் வசித்து வருபவர் பள்ளி ஆசிரியை அமல் ஆரோமியா. கணவர் மரியா ஆண்டனி கத்தார் நாட்டில் பணிபுரிகிறார். வீட்டை பூட்டிவிட்டு கீரனூரில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளார். இதையறிந்த கொள்ளையர்கள் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து பீரோவிலிருந்து 20 சவரன் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கணேஷ் நகர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
இந்தியா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணிகளுக்கு இடையிலான 4வது டெஸ்ட் போட்டி மெல்பர்ன் நகரில் நடந்து வருகிறது. இந்திய அணியை உற்சாகப்படுத்த ஆஸ்திரேலியா வாழ் இந்தியர்கள் மைதானத்திற்கு எதிரே ஆடல் பாடலுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாட்ஸ்அப் நிறுவனம் தனது பயனர்களுக்கு அவ்வப்போது புது புது வசதிகளை அறிமுகப்படுத்தி வருகிறது. அதன்படி வாட்ஸ்அப் செயலியில் ஆவணங்களை ஸ்கேன் செய்யும் முறை அறிமுகப்படுத்தியுள்ளது.
உக்ரைனில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு கண்டனம் தெரிவித்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ரஷ்யாவுக்கு எதிராக போரிடும் உக்ரைனுக்கு அதிகமான ஆயுதங்கள் வழங்குமாறு பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டார்.
நடிகர் மோகன்லாலை மனசில் விரிஞ்ச பூக்கள் என்ற படத்தில் அறிமுகப்படுத்தினார் இயக்குனர் ஃபாசில். 2019 நடிகர் பிருத்திவிராஜ் இயக்கிய லூசிபர் படத்தில் மோகன்லாலுடன் ஃபாதர் நெடும்பள்ளி கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருந்தார். தற்போது இதன் இரண்டாவது பாகம் எம்புரான் பெயரில் உருவாகியுள்ளது. இதிலும் ஃபாசிலுடன் நடித்தது பற்றி பேசிய மோகன்லால், ஃபாசில் எனது குருநாதர். எங்கள் இரு குடும்பத்திற்கும் 40 ஆண்டுகளுக்கும் மேல் நெருங்கிய உறவு உள்ளது. அவர் இயக்கிய படங்களில் நடித்தாலும் அவருடன் நடிக்க வேண்டும் என்ற ஆசை லூசிபர் படம் மூலம் நிறைவேறியது. தற்போது எம்புரானிலும் மீண்டும் இணைந்து நடித்ததில் மகிழ்ச்சி என்றார். நடிகர் சித்தார்த் நடித்து சமீபத்தில் வெளியான காதல் படம் மிஸ் you படம் ஓரளவே வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் சித்தார்த் மற்றும் பேபி ஷாமிலி நடிப்பில் 2009 தெலுங்கில் வெளியான ஓய் படம் ஜனவரி 1 புத்தாண்டில் ரீ ரிலீஸ் செய்யப்படுவதாக அறிவித்துள்ளனர். முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரியாக வெளியான இந்த படத்தில் கதாநாயகிக்கு ஏற்படும் சோக முடிவுடன் முடிந்ததால் ரசிகர்களிடம் அப்போது வரவேற்பு இல்லாமல் போனது.
ஹிந்தியில் வருண் தவான், கீர்த்தி சுரேஷ், வாமிகா கபி நடிப்பில் வெளியான படம் பேபி ஜான். தெரி ரீமேக்கான இப்படத்திற்காக தாம் தயாரானது பற்றி வருண் தவான் கூறுகையில், கதையை சொன்னதும் ரஜினி ஸ்டைலை பின்பற்றுவதற்காக அவரது காட்சிகளையும் அனுப்பினர். ரஜினி ஸ்டைலை சற்று வித்தியாசமாக பண்ண முயற்சி செய்ய சொன்னார்கள். இத்தனை ஆண்டுகளாக ரஜினியின் ஸ்டைல் குறையாமல் இருப்பது ஆச்சரியம் என்றார். ஈரம் படத்திற்கு பிறகு அறிவழகன் ஆதி கூட்டணியில் உருவாகியுள்ள படம் சப்தம். சிம்ரன், லக்ஷ்மி மேனன், லைலா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். சப்தத்தை வைத்து வித்தியாசமான ஹாரர் த்ரில்லர் படமாக உருவாகியுள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதமே ரிலீஸ் என அறிவித்தனர். ஆனால் வெளியாகவில்லை. தற்போது 2025 பிப்ரவரி 28 படம் ரிலீஸ் என புதிய தேதியை வெளியிட்டுள்ளனர். பிரபல கன்னட நடிகர் சிவராஜ்குமார் தமிழில் ஜெயிலர், கேப்டன் மில்லர் படங்களிலும் நடித்தார். சமீபத்தில் இவருக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இதற்காக சிகிச்சை மேற்கொள்ள டிசம்பர் 19 அமெரிக்கா சென்றார். அங்கு புளோரிடாவின் மியாமி இன்ஸ்டிடியூட்டில் சிறுநீரக புற்றுநோய் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்துள்ளது. தற்போது நலமாக இருப்பதாகவும் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித், த்ரிஷா நடித்துள்ள படம் விடாமுயற்சி. இப்படம் பொங்கலை முன்னிட்டு வெளியாகிறது. கடந்த வாரம் வரை இதன் படப்பிடிப்பு நடைபெற்றது. தற்போது படத்தின் டப்பிங்கை ஹைதராபாத்தில் அஜித் முடித்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். சமீபத்தில் இதன் டப்பிங்கை அஜர்பைஜான் நாட்டிலும் அஜித் செய்தார். நாளை இந்த படத்தின் முதல் பாடல் வெளியாகிறது.